இப்போ இந்த எண்டவர் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் தான்.
இது
வெறும் நாலு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் தான். அஞ்சு லட்சத்தி எண்பத்தையாயிரங்க. நேர்ல வாங்க, பெஸ்ட்டா பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரங்க.
பாத்தீங்கன்னா இது
இன்னைக்கு நம்ம ஓம் கார்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு வண்டியை பத்தி பார்க்க போறோங்க. நம்ம ஆபீஸ்ல இருக்கிற எல்லா வண்டியை பத்தி பார்க்க போறோம். நம்ம கிட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துல இருந்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் நம்ம கிட்ட வண்டி அவைலபிளா இருக்குங்க. நம்ம கிட்ட இருக்கிற வண்டி எல்லாமே நல்லா பெஸ்ட் குவாலிட்டியாவும் பிளஸ் சர்வீஸ் ரெக்கார்டோட கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்க கையில ஒரு லட்ச ரூபா இருக்கா, இல்ல ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கா, ஆட உங்க கையில பணமே இல்லையா, பரவாயில்லைங்க, நம்ம ஓம் கார்ஸை தேடி வாங்க. உங்களுக்காகத்தான் நாங்க ஜீரோ டவுன் பேமெண்ட்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். உங்க சிபில் நல்லா இருக்கும் பட்சத்துல பேங்க்ல நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். மறக்காம நம்ம ஓம் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற குவாலிட்டியான வண்டியை உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும். இப்போ வாங்க அதுல இருக்கிற ஒரு சில வண்டியை பத்தி டீட்டெயில் பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா உங்களுக்காக கொண்டு வந்திருக்க வெஹிக்கிள் என்னன்னு பாத்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டுங்க. இது ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. ஒன்னு பத்து ஓடி இருக்கு. அதுவும் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட்ல கொடுத்துருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம ஓம் கார்ஸ்ல கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ரூபாய். அதுவும் பிக்சட் இல்லைங்க, நேர்ல வாங்க, பெஸ்ட் பிரைஸா பண்ணி கொடுத்துடலாம். நம்ம அடுத்தது உங்களுக்காக கொண்டு வந்திருக்க வெஹிக்கிள் என்னன்னு பாத்தீங்கன்னா டொயோட்டோ ஃபார்ச்சுனருங்க. இப்போ இந்த மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. டீசல் வேரியன்ட் ஆட்டோமேட்டிக்கா கொண்டு வந்திருக்கோம். ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வண்டிக்கு நம்ம ஓம் கார்ஸ்ல கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா பதினாறு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம். அதுவும் பிக்சட் இல்லைங்க. நம்மளை பொறுத்தளவுக்கு நம்ம ஆஃபீஸ் இருக்கிற எல்லா வண்டியும் பிக்சட் பிரைஸ் கிடையாது. முழுக்க முழுக்க நெக்ஸ்ட் கொடுத்துருக்கோம். பெஸ்ட் பிரைஸா பண்ணி கொடுத்துருவோம். நேர்ல வந்தா பெஸ்ட்டா பாத்துக்கலாங்க. இப்போ இந்த ஃபார்ச்சுனருக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பதினாறு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போற வெஹிக்கிள் என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட்ல இந்த ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் பத்தி தாங்க பார்க்க போறோம். இது பெட்ரோல் பிளஸ் சிஎன்ஜியோட கொடுத்துருக்காங்க. இதனோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வெறும் இருபத்தையாயிரம் தான் ஓடி இருக்கும். ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வண்டிக்கு ஓம் கார்ஸ்ல கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தையாயிரங்க. அதுவும் பிக்சட் இல்லைங்க, நெக்ஸ்ட் தான். நேர்ல வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தோம். நம்ம அடுத்து பார்க்க போற வெஹிக்கிள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜெட்டாங்க. இது ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள்ஸ் பாருங்க. ஃபேன்ஸ் நம்பரோட கொண்டு வந்திருக்கோம் செவனு. இது பாத்தீங்கன்னா ஒரு டீசல் வேரியன்ட், ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. ரெண்டு ஓனர்ஷிப் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஓம் கார்ஸ்ல கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரங்க. அது பிக்சட் இல்லைங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தலாம் நேரில் வந்தீங்கன்னா. இந்த வண்டிக்கு பாதி பாதி திருப்பூர் லோக்கல் கஸ்டமராக இருந்தால் நாங்களே பாதி பாதி லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இண்டிகாங்க. இப்போ இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரங்க. இது ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலு, வெறும் சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தான் கொடுத்துருக்காங்க. இருபத்தொன்பது வரைக்கும் பேப்பர் கரண்டில் கொடுத்துருக்காங்க. நேரில் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தருமோ அவ்வளோக்கு அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆல்டோ கேட்டிருந்தீங்க நம்ம கிட்ட. இப்போ உங்களுக்காக தான் நம்ம இது கொண்டு வந்திருக்கோம். பெட்ரோல் வேரியண்ட்டுங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டு ஓனர் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி லைவ்ல கொடுத்துருக்காங்க. இல்லாமல் ஒரு லோ பட்ஜெட்ல கொடுக்க போகிறோம். இதனோட டீட்டெயில் வேணும், பிரைஸ் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ இந்த ஸ்கோடா ரேபிட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மாடலுங்க, அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் தான். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய். நேரில் வந்தீங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ இந்த ஹோண்டா சிட்டி பார்த்தீங்கன்னா திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர்ஷிப்ல கொண்டு வந்திருக்கோம். அஞ்சு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய். நேரில் பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம். இப்போ இந்த வென்டோ பார்த்தீங்கன்னா மேனுவலுங்க, கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன்ல கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போற வெஹிக்கிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல்ல எட்டியாஸ் தான் பார்க்க போறோங்க. இது ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. ரெண்டு ஓனர்ஷிப், ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நாலு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போ உங்க கையில வெறும் ஒரு லட்ச ரூபா இருந்தா இந்த வண்டி எடுத்துக்கலாங்க. இது நிசான் மைக்ராங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குதுங்க. இப்போ இந்த வண்டி ரெண்டு ஐம்பதுங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போ இந்த பென்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. பதினஞ்சுல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டீசல் வேரியன்ட், ரெண்டு ஓனர்ஷிப்புங்க. வெறும் எண்பத்தி ஏழாயிரம் தான் ஓடி இருக்கு. இப்போ இந்த வண்டிக்கு ஓம் காஸ்ட்ல கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பதினோரு லட்சத்தி இருபத்தாயிரங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போ செவன் சீட்டர் தேடிட்டு இருக்கிற உங்களுக்காக தாங்க இந்த டொயோட்டா இனோவா. இப்போ இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. முழுக்க முழுக்க ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பத்தாயிரங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரோம். நம்ம அடுத்தது எந்த வண்டி பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா மகேந்திரால ஒரு மரோசா தான் பார்க்க போறோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குதுங்க. முழுக்க முழுக்க சர்வீஸ் ரெக்கார்டோட கொடுத்துருக்காங்க. இந்த வண்டிக்கு எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஃபிக்ஸட் பண்ணியிருக்காங்க. ஆனா நம்ம ஓம் கார்ஸ் பொறுத்தளவுக்கு எந்த வண்டியுமே ஃபிக்ஸட் பிரைஸ் நம்ம கொடுக்குறது இல்லைங்க. எல்லா வண்டியுமே பெஸ்ட் ப்ரைஸாக தான் பண்ணி கொடுத்துருக்கோம். முழுக்க முழுக்க நெகஷபிளுங்க. இப்போ நம்ம அடுத்தது இந்த ஈகோ பத்தி தாங்க பார்க்க போறோம். திருப்பூர் லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன்ல கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model, single owner condition, proper service ரெக்கார்டோட வந்துருங்க உங்களுக்கு. இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பத்தாயிரம் தாங்க. பாத்தீங்கன்னா அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அடிச்சுக்க முடியாத வண்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபோர்டு எண்டவர் தாங்க. இப்போ இந்த எண்டவர் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ரெண்டு ஓனர்ஷிப்ல வந்துரும். Proper full and full service ரெக்கார்டோட கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஃபோர் இன்ட்டு ஃபோருங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரங்க. உங்க சிபில் நல்லா இருக்கும் பட்சத்துல பதிமூணு லட்ச ரூபாய் வரைக்கும் நாங்களே பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இப்ப நம்ம அடுத்ததுங்க இனோவா கிறிஸ்டா பத்தி தான் பார்க்க போறோம். இது ஒரு டீசல் வேரியன்ட், மேனுவலுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. இதுவும் full and full service record தான் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா பத்தொன்பது லட்ச ரூபாங்க. நேர்ல வாங்க, எவ்வளோக்கு எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் பிரைஸை பண்ணி தர முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ பார்ட்டிட்டு பேசி பெஸ்ட் பிரைஸை பண்ணி கொடுத்துருவோம். இப்போ பார்த்தா நம்ம வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் பிரைஸ் இல்லைங்க, முழுக்க முழுக்க நெகோஷியபிள் தான் கொடுத்துருக்கோம். மறக்காம நம்ம ஓம் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. மறக்காம நம்ம ஓம் கார்ஸுக்கு ஒரு விசிட் வாங்க. ஜீரோ டவுன் பேமெண்ட்லயும் வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். லோ பட்ஜெட்ல எடுக்கிறவங்களுக்காகவும் வண்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நேர்ல ஒரு விசிட் வந்து பாருங்க. நம்ம ஓம் கார்ஸ் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா Tiruppur Avinashi road, S A P theatre, petrol bunk ட்ரெண்ட்ஸுக்கு back side அமைஞ்சிருக்குங்க. நம்மளை பொறுத்தளவுக்கு குவாலிட்டி ஃபர்ஸ்ட்டுங்க, பிரைஸ் நெக்ஸ்ட்டுங்க.